சிவாய நம. அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லோரும் நலமா இருக்கணும். ஆடி மாசத்துல வரக்கூடிய மகா விசேஷ பூஜைகள் மகா மங்களமா இருக்கும். அம்பாள் வந்து ரொம்ப ஆனந்தமா இருக்கிற மாதம் வந்து ஆடி மாசம். ஆடி மாசத்துல கூழ் ஊற்றி அம்மாவுக்கு பிடிச்சதை நெய்வேத்தியம் வைத்து பிரார்த்தனை செய்வாங்க. அதே போல மகாவர லக்ஷ்மி பூஜைகள் வந்து ரொம்ப விசேஷமா செய்வோம். மகா வரலட்சுமி பூஜை வந்து ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி வந்து மகாலட்சுமி விரத பூஜை. இல்லத்தில் வந்து பொதுவாக நான் வருஷமான ஒவ்வொரு பூஜை மகத்துவங்கள் சொல்லியிருக்கேன். அதே போல தான் வெள்ளிக்கிழமை வந்து மகாலட்சுமி பூஜை. நீங்கள் என்ன செய்யணும், செவ்வாய்க்கிழமை வீட்டில் வந்து மகாலட்சுமி விக்கிரகம் இருக்குது, மகாலட்சுமி முகம் இருக்கிறவங்க என்ன செய்யணும், செவ்வாய்க்கிழமை ஸ்நானம் பண்ணிட்ட பிறகு மஞ்சள் நூல் கையில் கட்டிட்டு ஒரு பாத்திரத்தில் மஞ்சள் தண்ணி நிரப்பிடுங்க. அதில் எலுமிச்சப்பழம் ஒன்று போடுங்க, ஒரு காணிக்கை ஒன்று போடுங்க. மகாலட்சுமி வேண்டை நல்லா எனக்கு இந்த வருஷம் எனக்கு நான் நினைத்தது சித்தி ஆகணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுட்டு மகாலட்சுமி விக்கிரகம் அந்த மஞ்சள் தண்ணியில் நீங்கள் வைக்கணும். ஒரு ஊதப்பத்தி காட்டுங்க, மல்லிகைப்பூ தண்ணியில் போடுங்க, பச்சை கற்பூரம் போடுங்க. மூணு வாட்டி அந்த ஊதப்பத்தி மங்களார்த்தி காட்டின பிறகு கற்பூரம் ஏற்றணும். ஏற்றிட்டு அந்த தண்ணி மேலே நீங்கள் வைக்கணும். தண்ணி மேலே வச்சிங்கன்னா அவ்வளோ அழகாக உத்தரவாதம் கொடுப்பாங்க. அது உள்ளே போயிடுத்துன்னுட்டு வேதனைப்பட வேண்டாம். நிறைய பேர் அது ரொம்ப பேர் வேதனைப்பட்டீங்க. அப்போ வெத்தலை மேலே கற்பூரம் வச்சு ஏற்றி விடுங்க. அப்படி உங்களுக்கு மனசில் பயம் இருந்ததுன்னா கற்பூரம் ஏற்றுனாலே அது உத்தரவாதம் தெரிஞ்சிடும். பிறகு வியாழக்கிழமை நீங்கள் காலையில் வீடெல்லாம் சுத்தம் பண்ணிடுங்க. விக்கிரகங்கள் எல்லாம் நீங்கள் வந்து அபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் நீங்கள் வச்சு அலங்காரம் செஞ்சிடுங்க. வியாழக்கிழமை ஒரு அஞ்சு மணிக்கு வாசலில் தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு ரெண்டு விளக்கு நீங்கள் ஏற்றி வச்சுட்டு உள்ளே என்ன செய்யணும், எங்கே எந்த இடத்துல பூஜை அறையில் நீங்கள் எந்த இடத்துல மகாலட்சுமியை நீங்கள் அலங்காரம் பண்ணுறீங்களோ அந்த இட நீங்கள் வந்து ஒரு வெள்ளை துணி போட்டு ஒரு மனை போட்டு வாழை இலையில அரிசி வச்சிடுங்க. நோன்பு பதார்த்தம் கேட்டிங்கன்னா கண்ணாடி வளையல் மை எல்லாமே கொடுப்பாங்க, அதை அப்படியே வைங்க. ஜாதிக்காய், மாசிக்காய், லவங்கம், ஏலக்காய், பச்சை கற்பூரம், காணிக்கை இதெல்லாம் அரிசியில் வச்சிடுங்க. ஒரு சின்ன தட்டில் கலசம் ரெடி பண்ணிடுங்க. ஒரு சின்ன தட்டில் மஞ்சள் அரிசி வச்சுட்டு அதில் வந்து நீங்கள் மல்லிகைப்பூ வச்சிடுங்க. கலசம் சொம்பு வைங்க. கலசம் சொம்பில் வந்து தண்ணி நிரப்பிடுங்க. கொஞ்சோண்டு மஞ்சள், குங்குமம், சந்தனம், விபூதி, பன்னீர், வில்வ இலை போடுங்க, துளசி இலை போடுங்க, மல்லிகைப்பூ போடுங்க, எலுமிச்சை பழம், ஒரு காணிக்கை, பச்சை கற்பூரம் அத்தனையும் அந்த கலச தண்ணியில் போடுங்க. வெட்டி வேர் கொஞ்சம் போடுங்க. வெத்தலை வச்சிடுங்க, ஒம்பது வெத்தலை. கலச தேங்காய் எடுத்து வச்சிடுங்க. பிறகு வந்து நீங்கள் மகாலட்சுமி விக்கிரகம் மஞ்சள் தண்ணியில் இருக்கு இல்லையா, அதை எடுத்து அபிஷேகம் செய்யணும். பால், தயிர், பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர், மஞ்சள், குங்குமம், விபூதி, இளநீர் எல்லாமே ஒரு ஒம்பது அபிஷேகம் செய்யணும். எல்லா மலர்களும் போட்டு அபிஷேகமெல்லாம் செய்து முடிச்சுட்டு நீங்கள் மகாலட்சுமிக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அந்த தேங்காய் மேலே நீங்கள் வச்சிடணும். ஆறு மணிக்கு வீட்டில் பெண் பிள்ளைங்க பெரியவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா வாசலில் அந்த தட்டில் மஞ்சள் அரிசி கலசம் வச்சுருக்கீங்க இல்லையா, அம்மாவுடைய முகத்தை வச்சு வாசலில் நிற்கணும். மல்லிகை மாலை போடுங்க, ஊதப்பத்தி காட்டுங்க, மங்களார்த்தி காட்டிட்டு வருக தருக பெருக அப்படின்னு சொல்லி உள்ள அம்மாவை அழைக்கணும். எந்த இடத்துல நீங்கள் அலங்காரம் செய்கிறீங்களோ ஒரு மனை மேலே அந்த கலசத்தை அப்படியே வச்சிடுங்க. அது திருப்பியும் நீங்கள் கலைக்கக்கூடாது, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அப்படியே நீங்கள் கலைக்காமல் நீங்கள் அலங்காரம் செய்திருந்தா செய்யுங்க. அப்படி இல்லைன்னா குத்து விளக்குல தனியாக கொரோனாலாம் வச்சு செய்துட்டு அந்த மகாலட்சுமி முகம் மட்டும் அந்த குத்து விளக்குல வச்சு நீங்கள் அதுக்கு ஒரு கலசம் வச்சு வச்சிருங்க. ஏன்னா இந்த கலசம் ரொம்ப முக்கியமானது. வியாழக்கிழமை ஆறரை மணிக்கு நீங்கள் உள்ள அம்மாவை அழைச்சிட்டு வந்துடணும். ஆறரை மணிக்குள்ள ஒரு கிளாஸில் தீர்த்தம் தண்ணி, ஒரு கிளாஸில் பால் அந்த அம்மா வந்தோடனே வச்சுட்டு மங்களாரத்தி காட்டிடுங்க. முதல் பூஜை. வெள்ளிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் உப்பு பூஜை செய்கிறவங்க செய்யுங்க. அம்மாவுக்கு நெய்வேத்தியம் சீர்வரிசை ரொம்ப முக்கியமானது. சீர்வரிசை ஒரு மூணு தட் மூணு தட்டு சீர்வரிசை, ஒம்பது, இருபத்தொன்று அந்த மாதிரி உங்களுடைய விருப்பம். நெய்வேத்திய பிரசாதம் அஞ்சு பொருள் வைக்கணும். தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், வெஜிடேபிள் ரைஸ், புளியோதரை, இனிப்பு வகை. அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சது இனிப்பு வகை. இதெல்லாம் வைத்து வளையல், மஞ்சள், குங்குமம், இது சீர்வரிசை எல்லாம் வச்சுட்டு மங்களாரத்தி காட்டி பூஜை செய்து கலசத்துக்கு அர்ச்சனை செய்யுங்க. ஒரு சின்ன பட்டு துணி, பச்சை இல்லைன்னா மஞ்சள் இல்லைன்னா சிகப்பு எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சள் அரிசி கொஞ்சம் போடுங்க. ஜாதிக்காய், மாசிக்காய், லவங்கம், ஏலக்காய், துளசி வேர், மூங்கில் குச்சி, நவரத்னம், ஒரு காணிக்கை வைத்து அந்த மஞ்சள் துணியில் சுற்றி வச்சிடுங்க.
பட்டு துணியில நீங்க வைக்கிறீங்க இல்லையா, அது வந்து நீங்க கொண்டு போய் கேஷ் பாக்ஸ்ல வச்சிடுங்க. நிறைய பேர் குரூப் ஃபாலோ பண்றவங்க, ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸ் எல்லாமே வருஷம் வருஷம் இதை செய்வாங்க. யாரெல்லாம் புதுசா நீங்க பாக்குறீங்களோ, இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்களோ, ஃபாலோவர்ஸ் இல்லை நான் இப்பதான் பாக்குறேன் அப்படின்றவங்க இந்த பட்டு துணியில வைக்கிற பொருள் எல்லாமே அப்படியே கொண்டு போய் கேஷ் பாக்ஸ்ல வச்சிடணும். வருஷத்துக்கு ஒரு முறை நீங்க அதை எடுத்து பூஜை செய்யலாம். வாரம் வாரம் ஒரு மங்களார்த்தி காட்டிட்டா போதும். வருஷம் வருஷம் நீங்க அதை மாத்திட்டே இருக்கணும். இது முறையான வழிபாடுகள். காலையில நெய்வேத்தியம் வைத்து பூஜைலாம் முடிச்சிட்டு சாயங்காலம் என்ன செய்யணும்? சாயங்காலம் விளக்கு பூஜை ரொம்ப விசேஷமானது. வெள்ளிக்கிழமை உப்பு பூஜை செய்யறவங்க காலையிலே செஞ்சிடுங்க. சாயங்காலம் பக்தர்கள் எல்லாம் வீட்டுக்கு அழைங்க. அழைச்சிட்டு நீங்க சீர்வரிசை கொடுக்குறீங்க இல்லையா, ஒரு சின்ன தட்டுல வளையல், பிளவுஸ் பீஸ், வெத்தலை பாக்கு, பழம், பூ, பிரசாதம் எல்லாம் கொடுத்துட்டு அதுல காணிக்க வைக்கக்கூடாது, காணிக்க கொடுக்கக்கூடாது. நிறைய பேர் வந்து காணிக்க வந்து நீங்க நிறைய பேர் வந்து நீங்க காணிக்க வச்சு குடுக்கு கொடுக்கலாமான்னு கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் கொடுத்து நிறைய கஷ்டப்பட்டு இருக்காங்க. நம்ம வெள்ளிக்கிழமை பணம் கொடுக்கக்கூடாதுன்னு நானே சொல்லியிருக்கேன். அதனால எல்லா சீர்வரிசையில இருக்க பதார்த்தம் எல்லாமே கொடுத்து அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கங்க. காணிக்க மட்டும் வைக்க வேண்டாம். ஸோ கலசம் வந்து எப்போ எடுக்கணும்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. மூணாவது நாள் எடுப்பாங்க, இல்லை அஞ்சாவது நாள் எடுக்கணும். இப்போ வியாழக்கிழமை வைக்கிறதால நீங்க சனிக்கிழமை காலையில ஸ்நானம் செய்துட்டு கலசத்துக்கு வந்து ஒரு மங்களார்த்தி காமிச்சிட்டு அந்த கற்பூரம் எரியும் போதே நீங்க தேங்காய் வந்து உடைச்சிட்டு அதுல வந்து நீங்க அதன் பிறகு நீங்க பிரசாதம் செய்து ஒரு மங்களார்த்தி காட்டிட்டு நீங்க மகாலட்சுமி நீங்க அலங்காரம் செய்திருக்கிறதா நீங்க எடுக்கலாம். இது வந்து மூணாவது நாளும் செய்யலாம், இல்லை அஞ்சாவது நாள் கணக்கு வச்சு செய்யுங்க. இந்த மகாலட்சுமி விரத பூஜை முறையான வழிபாடுகள். நீங்க அந்த கலைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆரத்தி எடுத்துடுங்க, ரொம்ப நல்லது. சின்ன தட்டுல சுண்ணாம்பு போடக்கூடாது, மஞ்சள் போடுங்க, குங்குமம் போடுங்க, அருகம்பில் போடுங்க, ஒரு எலுமிச்சை பழம் போடுங்க, மல்லிகைப்பூ போடுங்க, வெத்தலை வைங்க. அது மேலே கற்பூரம் வச்சுட்டு மகாலட்சுமிக்கு ஆரத்தி எடுத்து வெளியே ஒரு செடியில ஊ ஊற்றிடுங்க. ரோட்ல ஊற்றக்கூடாது. செடியில ஊற்றிட்டீங்கன்னா அந்த அம்மாவுக்கு திருஷ்டியெல்லாம் கழிஞ்சிடும். ஸோ இதை வந்து மூணு பூஜை செய்யணும். வியாழக்கிழமை சாயங்காலம் அபிஷேகம் அலங்காரம் செய்யுங்க. வெள்ளிக்கிழமை காலையில நெய்வேத்தியம் வச்சு பூஜை செய்யணும். சாயங்காலம் வீட்டெல்லாம் நீங்கள் வந்து விளக்கு வாசல்ல ரெண்டு விளக்கு, உப்பு பூஜை செய்கிறீங்கன்னா எல்லா விளக்கும் ஏற்றிட்டு அம்மாவுடைய அஷ்டோத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்து பூஜை செய்த பிறகு லக்ஷ்மி தேவியிடம் பிரார்த்தனை செஞ்சுக்கங்க. இது தொடர்ந்து இதே போல வந்து வருஷம் வருஷம் செய்துக்கங்க.
எழுதி வைங்க. ஒரு சின்ன டெய்ரி எடுத்து எழுதி வச்சிங்கன்னா உங்கள் வம்சத்தில் அடுத்தடுத்து செய்கிறவங்க தெரிஞ்சுக்குவாங்க. இதெல்லாம் செய்யறது ரொம்ப நல்லது. முன்னோர்கள் எல்லாம் தொடர்ந்து பண்டிகை, பூஜைகள், பரிகாரங்கள் இதெல்லாம் செய்து நலமாக இருக்கிறாங்க. அதே போல் நீங்களும் நலமாக இருக்கணும். உங்கள் வம்சத்தில் பிறக்கிற எல்லா குழந்தைங்களும் இதெல்லாமே வந்து அவங்க பூஜை செய்யறதுக்கு தெரிய வைக்கிறதுக்கு நம்ம கண்டிப்பாக எழுதி வைக்கணும். அந்த எழுத்துக்கு உயிர் உண்டு, என்னைக்கும் அது வந்து மறைஞ்சு போகாது. அதனால இதை செய்யுங்க. மகாலட்சுமி விரத பூஜை செய்து இறைவனுடைய ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளணும். சிவாய நம. குருவே.